ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் நம்ம thirumavalavan அவர்கள் சொன்ன பதில்கள், அதாவது நம்ம thirumavalavan அவர்கள் மது ஒழிப்பு மாநாடாக இருக்கட்டும், இல்ல நான் பண்ணல என்னோட அட்மின் தான் பண்ணார் அப்படின்னு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிற டைலாக்கை டெலீட் பண்ண விவகாரமா இருக்கட்டும், அதை பற்றி நம்ம நாராயண திருப்பதி அவர்கள் தரமான ஒரு மரணக்கலை கொடுத்திருக்காரு. ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேண்டும் என்று எக்ஸ் தளத்தில் பகிரப்பட்ட வீடியோவை டெலீட் செய்தது ஏன் அப்படின்னு கேள்வி கேட்டா, எனக்கு தெரியாது, என்னோட அட்மின் தான் தெரியும் அப்படின்னு பதில் கொடுத்திருக்காரு நம்ம thirumavalavan அவர்கள். அவரை அட்மினிஸ்டர் செய்வது திமுக தான் என்று தெளிவாக சொல்லிவிட்டார். தானும் தன்னுடைய கட்சியும் திமுகவுக்கு அடிமை, அதாவது கொத்தடிமை என்பதை கூறியிருக்கிறார் நம்ம thirumavalavan அவர்கள் அப்படின்னு நாராயண திருப்பதி அவர்கள் thirumavalavan அவர்களை மரணங்களாய் கலைச்சிருக்காரு. முக்கியமா ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொள்ள வேண்டும் என்று எப்போதோ கூறியதை இன்று நீக்க வேண்டும் என்று அரசியல் முதலாளிகள் உத்தரவிட்டால் அடங்கமறு அத்துமீறு என்று சாதாரண மக்களை தூண்டிவிட்டு அரசியல் குளிர் காய்ப்பவர்கள் அத்துமீற முடியாமல் அடங்கி போய் அடிபணிந்து நீ நீக்கிவிட்டு அட்மின் பதிவிட்டு விட்டார் என்று சொல்வது அடிமைத்தனம் மட்டுமல்ல, வெக்கக்கேடு மட்டுமல்ல, சந்தர்ப்பவாத சுயநல கேடு கெட்ட மக்கள் விரோத அரசியல் அப்படின்னு எந்த அளவுக்கு அடிமட்ட லெவல்ல thirumavalavanஐ கிழித்து தொங்க விட முடியுமோ அந்த அளவுக்கு தொங்க விட்டுருக்காரு நாராயண திருப்பதி அவர்கள். ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, இதுவே நம் முழக்கம் thirumavalavan அவர்கள் அப்படின்னு போட்டு கீழே, ஆமா ஆட்சியில் வருவதிலும் பங்கு அதிகாரத்தால் கிடைப்பதிலும் பங்கு என்று திராவிட மாடல் வழக்கம் காரணமாக எழுந்த முழக்கம் தான் இது அப்படின்னு thirumavalavan அவர்களை மரணக்கலாய் கலைச்சி அவர் எதுக்கு அந்த போஸ்ட்டை போட்டாரு, எதுக்கு டெலிட் பண்ணாரு அப்படிங்கிறதுக்குள்ள thirumavalavan அவர்களை வச்சு செஞ்சுட்டாங்க. அதாவது ஒரு போஸ்ட்டை போட்டு அதை அந்த போஸ்ட் போடக்கூட தைரியம் இல்லை, ஆனா அடங்கமறு அத்துமீறுன்னு தைரியமா வெளில போ பேசி கொண்டு இருக்க வேண்டியது. அதாவது உங்களை எதிர்த்து திமுகவை எதிர்த்து ஒரு கேள்வி கூட கேட்க முடியல. மதுரையில முதல் முதலா நட்ட கொடிகம்பத்தை புடுங்கி எரிஞ்சிருக்காங்க நேற்றுக்கு நைட்டு. அதை கேட்க வக்கில்ல, அதுக்கு ஒரு கண்டனம் கூட தெரிவிக்க முடியல thirumavalavan அவர்களுக்கு. இதுக்கு பிறகும் நீங்க திமுக கூட்டணியில இருந்தீங்கன்னா உங்களை வந்து அந்த உங்க கட்சிக்காரங்களே வந்து மதிக்க மாட்டாங்க. தயவு செஞ்சு அந்த கூட்டணியிலேருந்து வெளில வந்துருங்க thirumavalavan அவர்களே. அதுதான் உங்களுடைய மரியாதைக்கு ஒரு சான்றா இருக்கும். கண்டிப்பா அந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.